இந்த கொஸ்டின் நேற்று எல்லாரும் குரூப் ஃபோர் எக்ஸாமில் பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை பார்த்ததும் நமக்கு என்ன தோணுன்னா, முப்பது மாம்பழம் மூணு மூட்டையில் இருக்குது, ஓகேவா? ஸோ முப்பது இன்ட்டு மூணுன்னு பார்த்தோன்னா தொண்ணூறு. ஸோ மு முப்பது டோல்கேட் கிளா க்ராஸ் பண்ணும்போது என்ன ஆப்வியஸாக ஜீரோ தான் வரும் ஆன்சர் அப்படின்னு சொல்லி தான் மோஸ்ட் ஆஃப் பேர் வந்து ஆன்சர் பண்ணியிருப்போம், ஓகேவா? ஸோ இது ஒரு சின்ன லாஜிக்கல் ரீசனிங் சம் தான். ஸோ அது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதில் கொஷின் பாருங்கள். ஒரு புத்திசாலி மனிதன் மூட்டைக்கு முப்பது மாம்பழங்கள் வீதம் மூன்று மூட்டைகள் தூக்கி செல்கிறான், ஓகேவா? ஒவ்வொரு சுங்க சாவடியை தாண்டும் பொழுதும் மூட்டைக்கு ஒரு மாம்பழம் தர வேண்டும். முப்பது சுங்க சாவடிகளை தாண்டும் பொழுது அவனிடம் எத்தனை மாம்பழங்கள் மீதம் இருக்கும் அப்படிங்கிறது தான் கொஷின். ஸோ இதில் புத்திசாலி மனிதன் அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஓகேவா? இங்கே ட்விஸ்ட் வச்சுட்டாங்க. அப்போது கண்டிப்பாக இந்த கொஷினில் ஏதோ ஒரு ட்விஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல கண்டுபிடிச்சிருக்கணும். ஓகே, இப்போ பாருங்கள், முப்பது மாம்பழம் இருக்குது, ஓகேவா? ஒரு மூட்டைக்கு. ஸோ ஒரு மூட்டைக்கு முப்பதுன்னா மூணு மூட்டைக்கு எத்தனை ஆச்சு? தொண்ணூறு மாம்பழம் ஆச்சு, ஓகேவா? ஸோ இதான் வந்து மூணு மூட்டைன்னு வச்சுக்கோங்க, ஓகேவா? பெர் மூட்டைக்கு முப்பது. ஓகே, ஸோ இப்போ எத்தனை டோல்கேட் அவன் க்ராஸ் பண்ணுறான்? முப்பது டோல்கேட் க்ராஸ் பண்ணுறான். ஸோ ஒரு டோல்கேட் க்ராஸ் பண்ணுறப்ப ஒரு மூட்டைக்கு ஒன்று. அப்போ அவங்ககிட்ட மூணு மூட்டை இருக்குது. அப்போ ஒரு இப்போ ஃபஸ்ட்டு டோல்கேட் க்ராஸ் பண்ணுறான் அப்படின்னா மூட்டைக்கு ஒன்றுனா ஒன்று ரெண்டு மூணு, மூணு மாம்பழம் அவன் கொடுக்கணும், ஓகேவா? ஸோ இது புரிஞ்சா? இப்போ பாருங்கள், இப்போ மூணு மாம்பழம் கொடுத்துட்டான். அப்போ அவன் மூ ஒவ்வொரு மூட்டையாக ஓப்பன் பண்ணி கொடுக்க மாட்டான். என்ன பண்ணுவான்? ஒரு மூட்டையில இருந்து மூணு மாம்பழம் எடுத்து கொடுத்துருப்பான். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு டோல்கேட்லேயே அவங்ககிட்ட மூணு காலி ஆச்சுன்னா இருபத்தேழு இருந்திருக்கும், ஓகேவா? ஃபஸ்ட்டு மூட்டையில் மட்டும் இருபத்தேழு மாம்பழம் மீதி இருக்குது. இப்போது இந்த இருபத்தி ஏழும் இன்னும் எத்தனை டோல்கேட்டில் காலி ஆயிரும் அப்படின்னா, ஸோ டோட்டலாக இப்போ பார்க்கலாம், முப்பது மாம்பழமும் பத்து டோல்கேட்டில் காலி ஆயிரும், ஓகேவா? அப்போது ஒரு மூட்டை காலி. மீதி அவன்கிட்ட எத்தனை மூட்டை இருக்குது? ரெண்டு மூட்டை இருக்குது. ஸோ இப்போ கண்டிஷன் என்னென்னா, அவன்கிட்ட எத்தனை மூட்டை இருக்கணும் எது இருக்குதோ மூட்டைக்கு ஒரு மாம்பழம் கொடுத்தா போதும். அப்போ இப்போ ரெண்டு மூட்டை தான் இருக்குது. ஸோ ரெண்டு மாம்பழம் கொடுத்தா போதும். ரிமைனிங் எத்தனை? பத்து டோல்கேட் க்ராஸ் பண்ணியாச்சு, இன்னும் இருபது டோல்கேட் இருக்குது. அப்போது இருபது டோல்கேட்டில் இப்போ எனி வர போகிறதுக்கு அவன் ரெண்டு மாம்பழம் கொடுத்தா போதும். ஸோ இதில் முப்பது மாம்பழம் இருக்குதா? இந்த முப்பது மாம்பழமும் ஒரு டோல்கேட்டுக்கு ரெண்டுன்னு வச்சிங்க அப்படின்னா, ஓகேவா? ஸோ எத்தனை டோல்கேட்டில் காலி ஆகும்னா பதினஞ்சு டோல்கேட்டில் காலி ஆயிரும், ஓகேவா? புரிஞ்சுச்சா? இப்போ பதினஞ்சு டோல்கேட் இப்போ க்ராஸ் பண்ணியிருக்கான், இங்கே பத்து டோல்கேட்டு. ஸோ பதினஞ்சு டோல்கேட்டில் செகண்டும் முடிஞ்சிருச்சு. பதினஞ்சு ப்ளஸ் பத்து எத்தனை? இருபத்தஞ்சு டோல்கேட்டு முடிச்சாச்சு. இன்னும் அஞ்சு டோல்கேட்டு தான் இருக்குது, ஓகேவா? ஸோ அப்போது இந்த முப்பது முப்பது மாம்பழம் அவங்ககிட்ட இன்னும் மீதி இருக்குது. ஸோ அஞ்சு டோல்கேட்டு. ஆனால் எத்தனை கண்டிஷன் என்ன? எத்தனை சாக்கு இருக்குதோ அத்தனை சாக்கு அதாவது ஒரு சாக்குக்கு ஒரு மாம்பழம் தான். ஸோ ஒரு சாக்கு தான் இப்போ அவன்கிட்ட இருக்குது. அவன் ஒரு மாம்பழம் கொடுத்தா போதும், மீதி இருக்கிற அஞ்சு டோல்கேட்டுக்கும். ஸோ அஞ்சு டோல்கேட்டுக்கும் ஒவ்வொரு மாம்பழம் அப்படின்னு சொல்லி கொடுத்தான்னா முப்பதில் அஞ்சு மாம்பழம் போச்சுன்னா மீதி இருபத்தஞ்சி மாம்பழம். ஸோ ஓகேவா? ஸோ இதுதான் வந்து கான்செப்ட். ரொம்பலாம் குழப்பெல்லாம் வேண்டாம். ஸோ சிம்பிள் கான்செப்ட் தான். ஓகேவா? ஸோ இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.